Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு செம்ம அப்டேட் தான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு சந்தோஷமான தகவல். நான் முன்னாடியே சொன்னதுதான், எல்லாரும் ரொம்ப பயந்துட்டு இருந்தீங்க பாத்தீங்களா? இந்த பயோமெட்ரிக் வந்து டைம் முடிய போகுது, அதுக்கு எப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா, என்ன பண்றது, அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டுது, ரஷ்ஷா இருக்கு, சர்வர் ஸ்லோவா இருக்கு, சஹல் ஆப் ஓப்பன் ஆகவே மாட்டுது அப்படின்னு எல்லாரும் என்கிட்ட டெய்லி கேட்கக்கூடிய விஷயம் தான். அதுக்கு உண்டான ஒரு தீர்வா தான் இந்த வீடியோ. அதாவது தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல இருந்து நீங்க இந்த பயோமெட்ரிக் எடுக்கக்கூடிய கால அவகாசத்தை உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் அதுக்குண்டான அந்த காலக்கெடுகள் மூணு மாசம் கொடுக்கப்பட்டிருந்தது. இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா, குவைத் நாட்டவர்கள் வந்து செப்டம்பர் முப்பதுக்குள்ள, செப்டம்பர் கடைசிக்குள்ள வந்து குவைத் நாட்டவர்கள் பயோமெட்ரிக் எடுத்தே ஆகணும் அப்படின்னு அவங்களுக்கு செப்டம்பர் வரையும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டவர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் அவங்கள விட நமக்கு எக்ஸ்ட்ராவே மூணு மாசம் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் இந்த வருஷம் லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாவே டிசம்பர் வரைக்கும் லாஸ்ட் முப்பது வரைக்கும் நீங்க தாராளமா ரிலாக்ஸா எந்த ஒரு பயமும் இல்லாம நிதானமா நீங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் எப்ப கிடைக்குதோ அப்ப போயிட்டு எடுத்துக்கலாம். அதனால இன்னும் நான் எடுக்கலையே, ஊருக்கு போறதுல பிரச்சனை, வர்றதுல பிரச்சனை, அல்லது காசு அனுப்ப முடியாதா, விசா ரினியூவல் பண்ண முடியாதா, இந்த மாதிரியான எந்த ஒரு பயமும் வேணாம். உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு பயோமெட்ரிக் எடுக்கிறதுக்கு உண்டான டயத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி அறிவிச்சிருக்காங்க. அதனால இனிமே வந்து அதே மாதிரி அந்த எடுக்கக்கூடிய டைம் பாத்தீங்கன்னா எல்லா சென்டர்களுமே ஒரே மாதிரி ஈக்குவலா எட்டு காலையில எட்டு மணில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே இந்த மால்கள்லாம் அடைச்சிருந்தாங்கல்ல, அதையுமே ஓபன் பண்ணிட்டாங்க. Avenues mall, Al Koot mall, three sixty mall, Al Asima mall, இது எல்லா இடத்துலயும் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களோட தரை வழியா போகக்கூடிய பார்டர்லயும் சரி, அதே மாதிரி நீங்க ஏர்போர்ட்லயும் சரி, போகும்போது வரும்போது எல்லா நேரங்களையும் எடுத்துக்கிறதுக்கு உண்டான பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த தகவலை நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உடனே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.